ரொம்ப நல்லா வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். என்னோட டைலரிங் ஸ்டூடியோக்கு ஃபைனலாக நான் வாங்கிட்டேன். அது என்னென்னு பார்க்குறீங்களா? அது மேனிக்யூ. ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டே இருந்தேன், இந்த மேனிக்யூ வாங்கணும் வாங்கணும்னு. லாஸ்ட் டைமே என் ஹஸ்பண்ட் வாங்கிக்கோன்னு தான் சொன்னாங்க. இல்லை இல்லை, நானாக ஏர்ன் பண்ணி வாங்குற வரைக்கும் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஓகே, இப்போ இந்த மேனிக்யூரோட ஃபீச்சர்ஸ்லாம் பார்க்கலாமா? இது பார்த்திங்கன்னா ஷோல்டர் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு டைப்பில் தான் நான் வாங்கியிருந்தேன். நம்பர் எயிட் body form தான் நான் வாங்கியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா thirty four, thirty six, thirty eight மூணு சைஸ் வந்து நம்ம ட்ரையல் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ரொட்டேட் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து double foam and single foam ரெண்டு இருக்குது. நான் வாங்கினது பார்த்திங்கன்னா சிங்கிள் ஃபார்ம் தான் வாங்கியிருந்தேன். மேனிக்யூர் கூடவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் ஸ்டாண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம எவ்வளோ பெருசாக வேணாலும் பெருசாகவும் சின்னதாக சின்னதாகவும் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் மெயினாக இது வாங்கின ரீசனே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பின் பண்ணி வைக்கிறதுக்காக தான் வாங்கினேன். ஏன்னா இந்த மாதிரி ட்ரேப்பிங் ஸ்டைல் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து ட்ரை பண்ணணும்னா இந்த மாதிரி பின் பண்ணி இந்த பாடி ஃபார்மில் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்காக தான் வந்து இது வாங்கியிருந்தேன். இந்த body form வந்து நேரில் போய் பார்த்து தான் வாங்கினேன். நமக்கு தான் ஆன்லைன் பர்ச்சேஸே பிடிக்காது, எல்லாமே நேரில் பார்த்து வாங்கினா தான் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்னு சொல்லிட்டு ஸ்ரீ முருகன் கட் பீஸ் இவங்க ஸ்டோரில் தான் போய் நான் டேரெக்டாக விசிட் பண்ணி வாங்கினது. இவங்ககிட்ட ஆன்லைன் ஷாப்பிங் கூட இருக்குது. உங்கள் ஷாப்பில் டிஃப்ரெண்ட் சைஸ் ஆஃப் மேனிக்யூர்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் வேணால் விசிட் பண்ணி பாருங்கள், இல்லை ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட பண்ணிக்கலாம். நான் வாங்கின மேனிக்யூரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுக்கு வந்து நான் வாங்கியிருந்தேன். சூப்பராகவே இருக்குது.